அனைவருக்கும் வணக்கம். ஒரு புத்தகம் என்ன செய்யும்? ஒரு புத்தகம் மனிதனை மனிதனாக மாற்றும். வாரந்தோறும் வாசகர்களை சந்திப்பது அன்பு குளோபல் குடும்பத்தினுடைய அங்கமாக இருக்கிறது. அந்த வகையில் இந்த வாரம் நாம் சந்திக்க இருப்பது திருமதி ஆப்தா பேகம் மேடம் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ஒரு புத்தகம் என்ன செய்யும், உங்களுடைய பார்வையிலிருந்து சில கருத்துக்களை சொன்னா நல்லா இருக்கும் மேடம்.
இந்த புத்தகம் என்ன செய்யும் என்ற தலைப்பின் கீழ் என்னை பேச வாய்ப்பளித்த அன்பு குளோபல் ஃபேமிலிக்கு என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகம் என்ன செய்யும் அப்படின்னு நீங்க கேட்கும்போது எனக்கு நினைவுக்கு வந்தது திரு வலம்புரி ஜான் ஐயா அவர்கள். அவர்களை வந்து வார்த்தை சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அவர் சொன்னதுதான் எனக்கு நினைவுக்கு வருது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊசியின் காதுகளில் நூல் நுழைந்தால் அது துணிகளின் கிழிச்சல்களை தைக்கும். நல்ல நூல்கள் மனிதனின் காதுகளில் நுழைந்தால் அது இதயத்தில் இருக்கும் கிழிச்சல்களை தைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சூப்பர் மேடம்.
ஸோ நம்ம புத்தகம் படிக்கிறதுனால நமக்குள்ள இருக்கிற ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் மறந்து ஒரு நல்ல நிலையில வர்றதுக்கு அது ஒரு வாய்ப்பாக அமையும். புத்தகங்களை படிக்கிறதுனால நமக்கு நாகரிகம் கண்டிப்பா வரும். மற்றவர்கள்கிட்ட நம்ம நன்மதிப்பை ஏற்படுத்துறதே வந்து நாகரிகம் தான். நம்ம பேசுகின்ற வார்த்தைகள் வெளிப்படுத்துற விதம் தான் நம்மளை வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்டஸ்க்கு கொண்டு வரும். ஸோ நம்ம புத்தகங்கள் படிக்க படிக்க தான் நமக்கு நாகரிகம் வரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
நாகரிகத்தினுடைய பிறப்பிடமாக புத்தகம் இருக்கும் மேடம் சொல்லியிருக்கிறாங்க. மேடம், நிறைய பேர் சொல்றாங்க புத்தகம் படிச்சாவே தூக்கம் வருது, நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
புத்தகம் படிச்சா தூக்கம் வரும், புத்தகம் புரட்டுனா தூக்கம் வரும் அப்படின்றத விடுத்ததை நம்மை புரட்டி போடுகின்ற புத்தகங்களா தேர்ந்தெடுத்து நம்ம படிச்சோம்னு வச்சுக்கோங்க, அது சிறப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Super madam. நம்மை புரட்டி போடக்கூடிய புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிக்கணும்னு சொல்லி மேடம் சொல்லியிருக்காங்க. புத்தகம் வாசிக்க வாசிக்க என்ன உங்க அனுபவத்துல இது வரைக்கும் நீங்க தொடர்ந்து நிறைய புத்தகங்களை வாசிக்கிறதா மேடம் என்ன சொல்லியிருக்காங்க. அந்த வகையில நான் புத்தகத்தை வாசிக்கிறதுனால எனக்கு மிகப்பெரிய இது ஒரு பலனா இருக்குது அப்படின்னு நீங்க பிராக்டிக்கலா ஃபீல் பண்ண விஷயம் என்ன?
எனக்கு ப்ராக்டிக்கலா என்ன தோணுதுன்னா, படிச்சுட்டே இருக்கும்போது நம்ம ஒரு ஒரு கண்டென்ட் எழுதணும் அப்படின்னு நம்ம உட்கார்ந்தோம்னா, ஒரு சப்ஜெக்ட் எழுதணும் அப்படின்னு நினைச்சோம்னா எழுதிட்டு இருக்கும் போதே அடுத்தடுத்த வார்த்தைகள் தொடர்ந்து நம்ம அது யோசிக்க வேண்டிய அவசியமே ஏற்படுறது. தொடர்ச்சியா அந்த வார்த்தைகள் வந்து அதுக்கடுத்து என்ன போடணும், அதுக்கடுத்து என்ன போடணும் அப்படிங்கிறது தானா வருதுன்னா அதுக்கு ரீசன் என்னன்னா நம்ம படிக்கிறது தான்.
படிச்சுட்டே இருந்தோம்னா அது நம்ம வார்த்தைகள் வந்து நமக்கு துணை புரியும். அடுத்து நம்ம என்ன செய்யணும், அடுத்து அதுல என்ன வார்த்தைகள் போட்டா அது சரியா சென்டென்ஸ் அமையும் அப்படிங்கிறது அது தானாவே வரும். இது வந்து என்னோட அனுபவத்துல நான் தெரிஞ்சதுதான். நான் ஆக்சுவலி படிச்சது உருது மீடியம் தான். சிக்ஸ்த்ல இருந்து தான் தமிழ் மீடியம் படிக்கிறேன். எனக்கு வந்து தமிழ் தொடர்ச்சியா நான் வந்து எழுதுறதுக்கு காரணமே நான் படிச்சதுதான். தமிழ் புத்தகங்களை படிக்க படிக்க தான் எனக்கு வந்து எழுதுறது சரளமா எழுதுறதுக்கு அது ரொம்ப உறுதுணையா இருந்தது. புத்தகங்கள் நம்ம வாசிக்க வாசிக்க வார்த்தை களஞ்சியத்திலிருந்து நிறைய வார்த்தைகள் வந்து நமதாக்கி கொள்ளலாம். அதனால நிறைய வார்த்தைகள் நமக்கு தெரியறதுனால சரளமா நம்ம வந்து அதை கையாளுவதற்கு வசதியா இருக்கும்.
Super madam. இதுவரையிலும் மேடம் கிட்ட நம்ம கலந்துரையாடல இருந்து நான் பார்த்தது என்னன்னா, ரொம்ப பிடித்தமானது இதயத்தை தைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மிகப்பெரிய ஒரு வார்த்தை, வலம்புரி சாரை நினைவுபடுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மேடமோட நான் கலந்துரையாடல் பண்ணும்போது ரெண்டு செய்திகளை எனக்கு நினைவுபடுத்தி இருக்கிறாங்க. நாகரிகத்தினுடைய பிறப்பிடமாக வாசிப்பு இருக்கும். அது மட்டுமல்ல, நம்ம எழுதும் பொழுது அடுத்து வரக்கூடிய சொற்களஞ்சியத்தினுடைய பிறப்பிடமாகவும் நம்முடைய வாசிப்பு அனுபவம் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நம்முடைய வாசிப்பு அனுபவத்திலிருந்து நல்ல செய்திகளை பகிர்ந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி மேடம்.
நன்றி.